சுத்தி வந்தீங்கன்னா முகமெல்லாம் நல்லா தெளிவாக தெரியும். திரு அங்கமாலை. தடையே நீ வணங்காய் தலைமாலை தடை கணிந்து, தடையே நீ வணங்காய் தலைமாலை தடை கணிந்து, தலையாலே பழி சேரும் தலைவனை,
தலையாலே பழி சேரும் தலைவனை,
தலையே நீ வணங்காய் கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை, என் தோல் வீசினில் ஆடும் பிரான் தன்னை,
தோல் வீசி நின்றாடும் பிரான் தன்னை,
கண்கால் காண்மின்களோ செவிகால் கேள்மின்களோ சிவன் எரி போல் மேனி பீரான் திரண்யபுர கோகரணம் சூழ கால்கடல் பயன் உற்றாரார் உளரோ உயிர் கொண்டு போம் பொழுது குற்றால துறை கூத்தனெல்லாம் நமக்கு
துறை கூத்தனல்லால்
உற்றாரார் உளரோ இருமான் இருப்பன்கொளோ இதன் பல்கன என்னப்பட்டு திருமால் ஏகிதன் சேவடி ஈசன்றங்கு
திருமாலேகிதன் சேவடி ஈசனது
இருமான் இருப்பன்கொளோ தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனும் தேடி தேவனையும். பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே, புலித்தோடை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொண்டை அணிந்தவனே.
மன்னே மாமணியே
மழபாடியுள் மாணிக்கமே,
மன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
இலார் கோவணமோ திரு நீருமை பூசி உந்தன் தாடே வந்தடைந்தே தடைவாயனை என்று கொள்வீர். மழபாடியுள் மாணிக்கமே. எம்மான் என்னனையல் தனக்கெந்தனை சார்வாக இம்மாயா பிறவி பிறந்தே இறந்தே தொழிந்தேன். மழபாடியுள் மாணிக்கமே. பண்டே நின்னடியேன் அடியார் அடியார்கட்கெல்லாம் கொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை குறி தருத்தேன். மழபாடியுள் மாணிக்கமே. கண்ணாயேழுலகும் கருந்தாய அறுத்தமுமா பண்ணாரின் தமிழாய் பரமாய பரம் சுடரே. நாடார் வந்தணுகி நடியமுனம் நின்றனக்கே ஆளா வந்தடைந்தேன் அடியேனையோ என்று கொள்வீர். மழபாடியுள் மாணிக்கமே. தந்தாரும் குடையாய் தடை வெற்றிலை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விடை ஏறிய வித்தகனே. மழபாடியுள் மாணிக்கமே.
வெய்ய விரிசுடரோன் மிகு தேவகணங்களெல்லாம் செய்ய மலர்களிட மிகு செம்மையுள் நின்றவனே.
மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே.
நெறியே நின் மடநேர் நெடுமலையன் போற்றி செய்யும் உரிய நீர்மயனே கொடியேறிடையார் தலைவா. மழபாடியுள் மாணிக்கமே. ஏறார் மூப்புறமும் எளிய கிளை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை.
கண்ணுல பூச்சி உட்காந்து. கண்ணுல பூச்சி. இருக்கு இருக்கு, எடுக்க முடியாது இப்ப.
வாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்து இருப்பாரே.
பேப்பர் வச்சு எடுக்கணும். இங்கிட்டு வா, முடி.
திருச்சிற்றம்பலம்.
அவ்வளவுதான்.
திருநாடுடைய சிவனே போற்றி.
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். வல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். துய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற ஐயா என ஓங்கி ஆழ்ந்த.
திருக்கோத்தும்பி வாதவூரடிகள் பௌத்தர்களை தில்லையில் வாதில் வென்ற பின்னர் ஒரு நாள் திருக்கோத்தும்பியை அருளினார். ஞானம் கைவரப்பெற்ற ஒரு ஞானி ஒருவர் தன்னை நாயகியாகவும் சிவனை நாயகனாகவும் பாவித்துக் கொண்டு திருவடியில் தன்னை சேர்த்து கொள்ள வேண்டும் என்னும் விருப்பத்தை வெளிப்படுத்து தூதாகச் சென்று ஓதுவாயாக என்று ஒரு தும்பியை அதாவது வண்டை தூதுவிடுவதாக அமைந்தது இப்பிரபந்தம். இது 20 செய்யுட்களை உடையது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் சென்றூதாய் கோத்தும்பி என்ற முடிவு உள்ளதால் திருக்கோத்தும்பி என்ற பெயர் பெற்றுள்ளது.
திருக்கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். பூவேறு கோனும் புரந்தரனும் கொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நால்மறையும்
மாவேறு சோதியும் வானவரும் தாமறியா சேயேறு சேவடிக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நானாரெனுள்ளமார் ஞானங்களாரென யார் அறிவார் வானோர் பிரான் எல்லை ஆண்டிலனேல் மதிமயங்கி.
ஊனார் உடை தலையில் உண்பலி சேரம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கொத்தும்பி.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைந்தோறும் கால் தோறும் பேசுந்தோறும் எப்போதும்.
அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
கண்ணப்பல் ஒப்பதோர் அன்பில் மை கண்டபில் எல்லப்பனல் ஒப்பில் எல்லையும் ஆட்கொண்டருளி.
வண்ணப்பணித்து என்னை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றூதாய் கொத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் எல் திங்கள் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே.
பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வியல்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும்.
சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேல் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருகறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
ஒன்றாய் முல்லைத்தெழுந்து எத்தனையோ கபடு விட்டு நன்றாக என்னை நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த.
என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை மிடத்தல் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் வயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி.
நோயுற்று முத்து நான் நொந்து கன்றா இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம்.
தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.